Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் லேப் டெக்னீஷியன், lab assistant, தரவு மேலாளர், Driver இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அவங்க வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்க்கலாம்.
ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருவள்ளூர். ஸோ அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேசிய ஊரக நலவாழ்வு குழுமம், நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் தான் இந்த வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது வந்துட்டு என்னென்ன பதவின்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து dental medical officer, number of vacancy 1. இவங்களுக்கு மாத தொகுப்பூதியம் 34,000. இவங்களுக்கு வயது 35 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். பிடிஎஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து அவங்க தமிழ்நாடு டென்டல் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து data manager, number of vacancy 1. மாத சம்பளம் 20,000. வயது பிலோ 40 இயர்ஸ். ஸோ 40 வயதுக்கு குறைவாக இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதி வந்து post graduate qualification in computer science or BE in IT electronics with minimum 3 years experience. So நீங்கள் வந்து பிஇ பண்ணியிருக்கலாம் அல்லது போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்கலாம். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து vaccine cold chain manager. So அதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 2. இவங்களுக்கு மாத சம்பளம் 23,000. வயது 35 வயதுக்கு உட்பட்டிருக்கணும். Minimum graduation degree in business administration, public health, computer application, hospital management, social science, material management, supply chain management, refrigerator and AC repair from reputed university institution. So இவங்களுக்கு இந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் வந்து டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எம்எம்யூ கிளீனர் lab assistant. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 4. இவங்களுக்கு மாத சம்பளம் 8,500. வயது 35 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். கல்வி தகுதி 8th pass பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பதவி MMU driver, number of vacancy 1. மாத சம்பளம் 13,500. இவங்களுக்கு வயது 35 வயதுக்கு உட்பட்டு இருக்கணும். 8th pass with heavy vehicle licence. So நீங்கள் வந்து 8th pass பண்ணி ஹெவி லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த Driver வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து lab technician, number of vacancy மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் 13,000. வயது வந்து 35 வயதுக்கு உட்பட்டுருக்கணும். கல்வி தகுதி +2வில் வந்து பயாலஜி ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். ப்ளஸ் DMLT பண்ணியிருக்கணும். அண்டு வந்து CMLT 1 year course பண்ணியிருக்கணும். DMLT 2 years course and CMLT 1 year course. So இந்த கல்வி தகுதி இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லேப் டெக்னீஷியன் வந்து MRB வந்து ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதுக்கான நிபந்தனைகள் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து முற்றிலும் தற்காலிகமானது. ஸோ இது வந்து டெம்பரரி பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வேலையில் சேர்றதுக்கு ஒரு சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் ஒன்று கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா அவங்க விதிக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நீங்கள் வேலை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அந்த விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: செயற் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், 54/5, ஆசூரி தெரு, திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம விண்ணப்பங்கள் அனுப்பணும். ஸோ விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம், அல்லது விரைவு தபால் மூலமாகவும் அனுப்பலாம். ஸோ இந்த இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க, tiruvallur.nic.in. So இந்த இணையதள முகவரியில் போனீங்க அப்படின்னா இந்த official application format, official notification இது எல்லாத்தையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டணும். கீழே வந்து applicant name, father name, date of birth, age, கல்வி தகுதி, current residential address, permanent address, Aadhaar card number, phone number, email ID. So இதெல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக குறிப்பிட்டு என்னென்ன சான்றிதழ் இணைக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சான்றிதழ்களுடைய நகல் தான் இணைக்கணும், ஒரிஜினல் எதையும் இணைச்சிட வேண்டாம். நீங்கள் இந்த சான்றிதழ் நகலில் வந்து நீங்களே, அதாவது விண்ணப்பதாரரே கையொப்பமிட்டு அந்த சான்றிதழ் நகலை வந்து விண்ணப்பத்தோடு இணைத்து நீங்கள் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ வந்து கொண்டு போய் நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஓகே, இந்த விண்ணப்பம் கொடுப்பதற்கான கடைசி தேதி 28/2/2025 அன்று மாலை 5 மணிக்குள்ளே நம்ம அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஓகே, இதுதான் இந்த திருவள்ளூர் மாவட்ட பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.